அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் அல்ஹு ரப்பில் ஆலமீ ஐலங்களின் இரட்சகனான அல்லாவுக்கே எல்லா புகழும் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சலாமும் எங்கள் நாயகம் முகமது அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக நோன்பு பதினைந்து ஓத வேண்டிய துவா

பயபக்தியுடையோரின் பயபக்தியை இம்மாதத்தில் எண்ணி நிரப்பி வைப்பாயாக அஞ்சிwebdriverோரின் அரவணைப்பில் தாங்கி விட்டவர்களை தாங்கி நிற்க உன் பேருபகாரத்தினால் இம்மாதத்தில் என் நெஞ்சத்துக்கு உணர்வூட்டுவாயாக வ ஸல்லல்லாஹு தஆலா அலா خيرிகல்கிஹி வ நூரி அர்ஷிஹி சைய்யிதினா முஹம்மதியு வாலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மயி அல்லாவின் வாழ்த்துதரும் அருள் சாந்தியும் அவனுடைய படைப்புகளில் சிறந்தவர்களும் அவனுடைய மணிமண்டபத்தின் பேரொலியும் எங்களின் தலைவரும் தாளாளருமான பெருமான் முகமது சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழித்தோன்ற தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக சுப்கான நப்பிக்க ரப்பின் இஸ்ஸதி அம்மா யூசிஃபும் وَسَلَامٌ عَلَى الْمُرْسَلِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ கண்ணியமிக்க உம் இறைவன் தவறான வர்ணிப்புகளை விட்டும் மிகத் துவையவன் அவனால் அனுப்ப பெற்ற தூதர்கள் அனைவர்கள் மீதும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக புகழனைத்தும் உலகங்களை படைத்து போஷித்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாவுக்கே உரித்தானவை